அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. அண்மையிலே தெலுங்கானாவிலே கடுமையான மழை. அந்த மழையில் முன்னேறு ஆற்றினுடைய பாலம், பிரகாஷ் நகர் பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்துல வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. அதுல ஒரு 9 பேர் சிக்கிக்கிட்டாங்க. மழை விடல, கடுமையான வெள்ளப்போக்கா இருக்கிறது. இப்ப அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஏதாவது உடனடி நடவடிக்கையில் இறங்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்போது அங்கே சுபான் கான் அப்படிங்கிற ஒரு இளைஞர் முன் வர்றார். நான் அவங்கள போய் அவர் காப்பாற்றிட்டு வருகிறேன் என்று சொல்கிறார். அவர் யாருன்னு சொன்னா, ஹரியானா மாநிலம் மேவாட் நகரை சேர்ந்த சுபான் கான் வந்து பிரகாஷ் நகர்ல கடந்த 7 ஆண்டுகளாக ஜேசிபியுடைய டிரைவரா இருக்கார். அவர் சொல்ல, நான் அந்த ஜேசிபியை கொடுங்க, நான் போய் அவர்களை காப்பாத்திட்டு வந்துடுவேன் அப்படின்னு. அப்ப மக்கள் கேட்கின்றார்கள், கடுமையான வெள்ளமா இருக்கு, நீங்க போயிருந்தா திரும்புறது கஷ்டம். சுபான் கான் சொன்ன வார்த்தை தான், பரவாயில்ல, போனா நான் ஒருத்தன் தான் போவேன், ஆனால் திரும்பி வந்தால் 9 பேருடன் திரும்பி வருவேன். போனால் ஒரு உயிர், வந்தால் 9 உயிர்கள் என்று சொல்லி ஒரு துணிகிறார். இவருடைய இந்த செயலை பார்த்து அந்த ஜேசிபி ஓனர் என்ன பண்றாரு, அந்த புல்டோசர் வைத்திருக்கக்கூடிய அந்த ஜேசிபி ஓனர் வெங்கடரமணா சொல்றாரு, 35 லட்ச ரூபாய் மதிப்புள்ள இந்த ஜேசிபி போனான்னு பரவாயில்ல, விலை மதிக்க முடியாத சுபான் கான் உயிரே கொடுக்க முன் வரும்போது இந்த ஜேசிபி என்ன பெரிய பொருளா, எனவே இந்த ஜேசிபி எடுத்துட்டு போங்க, போனான்னு பரவாயில்லை. அப்போ உள்ள போறாரு, மக்கள் எல்லாம் பாக்குறாங்க, சுபான் கான் அந்த ஆற்று வெள்ளத்துக்குள்ளே போய் அந்த மக்களை காப்பாற்ற போறாரு. மற்றவர்களுக்கு இது ஒரு காட்சியா இருக்கலாம், எல்லாருக்கும் கொஞ்சம் மனம் பதைபதைப்பு இருக்கும். ஆனால் பெற்ற மகளுக்கு எப்படி இருக்கும்? இந்த நிகழ்ச்சியை தன் அந்த சுபான் கோடை மக சொல்றா, எங்க அப்பா உள்ள போகும்போது எங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று பாருங்கள். கரை புரண்டு ஓடுகிற வெள்ளம், உள்ள போறாரு, ஜேசிபி போனான்னு பரவாயில்ல, உயிர் போனான்னு பரவாயில்ல, சுபான் கான் அந்த ஆற்றுக்குள்ளே இறங்குகிறார் ஜேசிபியோட. முடியல, கடுமையான வெள்ளம். அப்படியே அவர் திரும்பி வந்து விடுகிறார். வந்து நின்று பார்த்தால் அவர் யோசிக்கிறார், இல்ல மீண்டும் ஒரு தடவை முயற்சி செய்யலாம் என்று சொல்லி மறுமுறை முயற்சி செய்கிறார். வெள்ளத்தினுடைய போக்கு வந்து அதிகரித்ததை தவிர குறையல, அவரால் முடியல. அவர் மீண்டும் முடியவில்லை என்று திரும்பி விட்டார். இறுதியாக உறுதியாக ஒரு முடிவு எடுக்கிறார், இனிமேல் திரும்புவதனால் அவர்களுடன் திரும்ப வேண்டும், இல்லை என்றால் அந்த ஆற்றோடு சென்று விட வேண்டும். உள்ளே செல்கிறார். ஆனால் போராடி அந்த 9 பேரையும் பத்திரமாக சுபான் கான் மீட்டு விட்டு வந்தார். இந்த செய்தி ஊடகங்கள்ல எந்த அளவு வந்திருக்குன்றதை நீங்க பார்க்கலாம். ஆனால் புல்டோசரை வைத்து உயிர்களை காப்பாற்ற முடியும் என்ற பாடத்தை உலகத்திற்கு சுபான் கான் நிரூபித்த இந்த வேலை முக்கியமானது. ஏன் சொல்கிறேன்னு சொல்லியாச்சுன்னா, புல்டோசர் என்பது வீடுகளை இடிக்க அல்லது பழைய கட்டிடங்களை இடிக்க பயன்படுகின்ற ஒரு மிஷின் என்ற அடிப்படையில் இருந்ததை தாண்டி இன்றைக்கு வகுப்புவாதிகளுடைய ஆட்சியில் தங்களுக்கு வேண்டாதவர்களை, குறிப்பாக முஸ்லிம்களுடைய வீடுகளையும் வாழ்வாதாரங்களையும் கடைகளையும் நிறுவனங்களையும் இடித்து தரைமட்டமாக்க பயன்படக்கூடிய ஒரு பொருளாக அது மாறுகிறது. எனவே அவருடைய சிம்பிளே வந்து என்னன்னா புல்டோசர் சிம்பிள்.
நாங்கள் யாரை வேண்டுமானாலும் அவருடைய வீடுகளை எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் அடித்து நொறுக்குவோம் என்று. அதனாலதான் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி அவருடைய தன்னுடைய பெயரை புல்டோசர் பாபா என்று பெருமையா சொல்றார். ஹரியானா முதல்வர் நான் வந்து புல்டோசர் சாச்சாங்கிறாரு. ராஜஸ்தான்ல அடிச்சு நொறுக்குறாங்க. யாராவது ஒரு ஆள் முஸ்லிம்கள் ஏதாவது ஒரு வகையில ஒரு போராட்ட களத்திலேயோ அல்லது முன்னின்று குரல் கொடுக்க வந்தா கேள்வி கணக்கே இல்லை, அடுத்து போறது அவங்களோட வீடுகளை தரமட்டமாக்குறது. இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இன்று நேற்று இல்லை, இப்போ இந்த ஜூன் 24 அசாம்ல மோரிகான் மாவட்டத்தில் உள்ள ஜில்பங்காங்கிற ஒரு ஏரியாவில் அந்த ரயில்வே குடியிருப்பு ஃபுல்லாத்தையும் புல்டோசர் காலி பண்ணுச்சு. 8000 பேர் வீடு இல்லாமல் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள். பள்ளிவாசல்கள், எத்தனை பள்ளிவாசல்கள், எத்தனை மதரசாக்கள், முஸ்லிம்களுடைய வாழ்விடங்கள் தகர்த்து நொறுக்கப்படுகிறது. கடந்த வாரம் மத்திய பிரதேசத்துல சத்தர்பூர்ல காங்கிரசுடைய முன்னாள் மாவட்ட தலைவருடைய சாஜித் அலியுடைய வீடு அப்படியே தரமட்டமாக்கப்படுது. இது எல்லாமே காவல்துறையினுடைய மேற்பார்வையில உலகமே கண்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த புல்டோசருடைய தாக்குதல்களினால் அவர்கள் நினைத்ததை சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்மையில் நீதிமன்றம் இதில் தலையிட்டது. என்ன பண்றீங்க நீங்க, எப்படி நீங்க வீடுகளை இடிக்கலாம் என்று சொன்னால் அவங்க சொல்றாங்க குற்றவாளிகள் அவங்க, அதனால அவங்க வீடுகளை எடுத்து. குற்றவாளின்னா குற்றவாளியை சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டுமே தவிர அவருடைய வீடுகளை இடிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தது என்று ஊபி அரசை பார்த்து நீதிமன்றம் கேள்வி கேட்டது. அந்த கேள்விக்கு அவரிடம் பதில் இல்லை. என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அவங்க விதிமீறி கட்டப்பட்ட கட்டடம், விதிமீறி கட்டப்பட்டிருக்காங்கன்னா அதற்கென்ற ஒரு நோட்டீஸ் பீரியட் இருக்கு, நகராட்சி இருக்கிறது, நோட்டீஸ் பீரியட் இருக்கிறது, காலி பண்ண சொல்லணும். அது மட்டுமா அவர்கள் அந்த அந்த பர்டிகுலர் ஏரியாவில் அந்த ஒரு வீடு மட்டும்தான் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கா, ஆக்கிரமிக்கப்பட்ட மற்ற வீடுகள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கிறார். இது என்னவென்று சொன்னால் இந்த புல்டோசர் மூலமாக முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்வை அச்சுறுத்துவதற்காக வகுப்புவாதிகள், பாசிஸ்டுகள் இந்த புல்டோசரை ஆயுதமாக எடுத்ததைத்தான் இந்திய பிரதமர் கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் இந்திய பிரதமர் என்ன சொல்றார் தெரியுமா? அங்கே பங்களாதேஷ்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெரும் போராட்டத்துல ஒரு வதந்தி வருகிறது, அங்கே இந்துக்களுடைய ஆலயங்கள் எல்லாம் தாக்கப்படுகிறது, இந்துக்கள் சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. அப்படியான செய்திகள் குறைவாக நடந்திருந்தாலும் அங்குள்ள முஸ்லிம்கள் கோயில்களை பாதுகாத்ததான செய்திகளை நாம் அதிகமா பார்க்கிறோம். அங்குள்ள பொறுப்பு பிரதமராயிட்டிருக்கிற யூனுஸ் இந்துக்கள் மீது கை வைக்க கூடாது, உங்களுடைய சட்ட நடவடிக்கைகள் கடுமையா இருக்கும் என்று சொல்லி அங்குள்ள கோயிலுக்கு போறாரு. இப்படியெல்லாம் அந்த மக்களை அவர்கள் பாதுகாத்து கொண்டிருக்காங்க. இங்கே இருந்து வீடுகளை இடிச்சு முஸ்லிம்களுடைய வாழ்வை தடமட்டமாக்கி கலவர பூமியாக இந்தியாவை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இங்குள்ள சிறுபான்மையருக்கு அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய பிரதமர் மோடி பங்களாதேஷ் உள்ள சிறுபான்மையரை பார்த்து இன்றைக்கு கவலைப்படுகிறார் என்று சொன்னால் இது எப்படி இந்த செய்தியை நாம் பார்ப்பது?
பிரதமர் மோடி என்ன சொல்கிறார் தெரியுமா? புல்டோசரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று யோகி ஆதித்யநாத்தை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு வன்மமான ஒரு வார்த்தை. ஆனால் சுபான்கான் சொல்கிறார், பிரதமர் மோடியை புல்டோசரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று யோகி ஆதித்யநாத்தை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளக் கூடாது, என்னை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். இந்த புல்டோசர்கள் உயிரை அழிப்பதற்கான அல்ல, வாழ்விடத்தை தகர்ப்பதற்கான அல்ல, உயிரை காப்பாற்றுவதற்கான ஒரு செய்தி என்பதை உலகத்திற்கு இன்றைக்கு எடுத்துரைக்கின்ற சுபான்கான் புல்டோசர் ஹீரோவாக இன்றைக்கு அறியப்பட்டிருக்கின்றார். புல்டோசர் ஹீரோ சுபான் கானுக்கும் அவருக்கு துணை நின்ற வெங்கடரமணாவுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். பிரதமர் பாடம் பெறட்டும்.